மூன்று தசாப்த காலமாக தமிழ் மக்களின் அசைக்க முடியாத அரசியல் ஆளுமையாக வலம் வந்த டக்ளஸ் தேவானந்தா பாராளுமன்ற தேர்தலிலே தோல்வியடைவேன் என்பதை ஒருபோதும் எதிர்பார்த்திருக்க மாட்டார். ஏன், அரசியல் ஆய்வாளர்கள் கூட அத்தகைய கணிப்பினை தேர்தல் பெறுபேறானது வெளியிடும் வரை நினைத்திருக்க மாட்டார்கள். தேர்தல் பெறுபேறு தொடர்பான கருத்தியல்களினை முன்வைத்த சமூக வலைத்தளங்களின் ஊடக வல்லுநர்கள் கூட ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கு ஒரு ஆசனம் உறுதி, அந்த ஆசனத்தினை யாராலும் அசைக்க முடியாது என்ற நம்பிக்கையினை அவர்களும் கொண்டிருந்தார்கள். பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான முற்கூட்டிய கணிப்புகளை மேற்கொண்ட ஊடக வல்லுநர்கள் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய ஒரு ஆசனம் உறுதி என்பதை அடிக்கடி சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றம் செய்தார்கள். தேர்தல் முடிவுகள் தேர்தல் பற்றிய கணிப்புக்கு முரணானதாக வெளிவந்த வண்ணம் இருந்தது. வாக்கெண்ணும் பணிகள் ஆரம்பித்த போது சமூக வலைத்தளங்களில் வெளிவந்த புதிய மாற்றம் தேவை என்ற மக்களின் கருத்துக்கள் புலப்பட ஆரம்பித்தது. இரண்டாம் கட்ட வாக்கெண்ணும் பணிகள் ஆரம்பித்த போது கட்சிகள் பெற்ற வாக்குகள் பெட்டிகளில் இடும்போது ஒரு விடயம் புலப்படத் தொடங்கியது. இம்முறை மக்கள் பிராந்திய கட்சிகளை நிராகரித்து தேசிய கட்சியொன்றினை தெரிவு செய்வதில் முனைப்புடன் செயற்பட்டது புலப்பட்டது. இது தமிழ் தேசிய அரசியலுக்கு விழுந்த பாரிய அடியாகவும் காணப்பட்டது. தமிழ் தேசிய அரசியலினை முற்றுமுழுதாக சிதைப்பதனை சமூக ஊடகங்களின் பங்களிப்புடன் தேசிய மக்கள் சக்தி அரசு கச்சிதமாக மேற்கொண்டது. எத்தனை பேருக்கு புலப்பட்டதோ தெரியவில்லை. இரத்தமின்றி சத்தமின்றி எந்த ஒரு உயிரிழப்புகளுமின்றி தமிழ் தேசியம் பற்றிய குரலானது நசுக்கப்பட்டிருக்கின்றது. முப்பது வருடகால யுத்தத்தில் வெல்ல முடியாத தமிழ் தேசிய உணர்வலையினை ஊழலற்ற நாடு, புதிய மாற்று சக்தி என்ற சித்தாந்தங்களை சமூக ஊடகங்களின் பங்களிப்புடன் சாத்தியப்படுத்தியது அனுர அரசு. இதில் பல்வேறு காரணிகளும் செல்வாக்கு செலுத்தி இருக்கின்றது. யுத்தம் முடிவு பெற்று பதினைந்து வருட காலம் நிறைவு பெற்ற பின்னரும் கூட தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளினால் சரியான தீர்வினை நோக்கி மக்களை வழிநடாத்த முடியாத அரசியல் வெற்றிடம் இருந்ததினையும், மக்கள் விரக்தி மனநிலையில் காணப்பட்டதினையும், தேசிய கட்சி மற்றும் சுயேட்சை குழுக்கள் சரியாக கையாண்டமையும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய வீழ்ச்சியில் பங்களிப்பு செய்தது. இதற்கான ஆயுதமாக சமூக ஊடகங்களை பயன்படுத்தினார்கள். பேஸ்புக், யூடியூப், டிக்டாக், இன்ஸ்டாகிராம் போன்ற செயலிகளை பயன்படுத்தி மக்கள் மனதினை மாற்றும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு அதிலும் வெற்றி பெற்றார்கள். தென்னிலங்கையில் ஏற்பட்ட அனுர அலையானது ஆரம்பத்தில் வடகிழக்கில் தாக்கம் செலுத்தவில்லை என்றாலும் ஜனாதிபதி தேர்தல் முடிவின் பின்னர் அவ்வலையானது வடகிழக்கிலும் அடிக்க ஆரம்பித்தது. இவ்வலையினை ஏற்படுத்துவதில் சமூக ஊடகங்களினுடைய பங்களிப்பு அளப்பரியதாக விளங்கியது. இதில் யூடியூப் வலைத்தளம் முக்கிய பங்கு வகித்தது. இதற்காக தமிழ் மக்கள் மத்தியில் பிரபலமான யூடியூபர்ஸ் சிலர் சூட்சுமமான முறையில் களமிறக்கப்பட்டிருந்தனர். அவர்களில் ஒரு யூடியூப் ஜோடி தம்புத்கம வரை சென்று வீடியோக்களை எடுத்து தங்களது யூடியூப் தளத்தில் வெளியிட்டனர். அதே போன்று ஆரம்பத்தில் வைத்தியர் அர்ச்சனாவிடம் முரண்பட்ட யூடியூபர் ஒருவரும் தனது தளத்தில் ஜனாதிபதிக்கு ஆதரவான வீடியோக்களை பதிவு செய்து வந்தார். இத்தகைய செயற்பாடுகள் நன்கு திட்டமிடப்பட்டு தேர்தல் காலங்களுக்கு முன்னரே நெறிப்படுத்தப்பட்டு வந்த போதிலும் ஜனாதிபதி தேர்தல் வெற்றியின் பின்னர் இத்தகைய செயற்பாடுகள் வழமைக்கு மாறாக அதிகரித்தது. பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு கிழமை இருக்கின்ற வேளை இலங்கையின் பிரபல தமிழ் ஊடகவியலாளர் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் களமிறக்கப்பட்டிருந்தார். இது பற்றி வைத்தியர் அர்ச்சுனா மக்களிடம் தெளிவுபடுத்தியதும் குறிப்பிடத்தக்கது. பிரபல ஊடகம் ஒன்றில் பணியாற்றிய அவர் தற்போது அந்நிறுவனத்திலிருந்து விலகி யூடியூப் சேனல் ஒன்றினை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. டக்ளஸ் தேவானந்தா தனது தேர்தல் தோல்வியின் பின்னர் ஒரு விடயத்தினை அழுத்தமாக கூறியிருந்தார். தனது தேர்தல் தோல்வி என்பதனை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, தற்காலிக பின்னடைவு என்பதை தெளிவாக சுட்டிக்காட்டினார். தனது தேர்தல் பின்னடைவில் சமூக ஊடகங்களின் செயற்பாடு உயர்ந்த அளவில் இருந்ததென்பதனை ஏற்றுக்கொண்டதுடன் ஆரம்பத்தில் தனக்கு ஆதரவாக செயல்பட்ட சிலரின் செயற்பாடுகள் தனக்கும் கட்சிக்கும் அபகீர்த்தியினை ஏற்படுத்தும் வண்ணம் இருந்தமையினால் அவர்களை கட்சியின் செயற்பாட்டிலிருந்து விலக்கிக் கொண்டதாகவும் அத்தகைய நபர்கள் தேர்தல் காலங்களில் தனக்கெதிராக பிரச்சார நடவடிக்கைகளில் களமிறக்கப்பட்டார்கள். மேலும் பல யூடியூப் தளங்கள் தங்களை பிரபலப்படுத்திக் கொள்வதற்காக தனக்கெதிரான காணொளிகளை பதிவேற்றம் செய்தார்கள். இதுவும் தனது பின்னடைவுக்கான காரணமாக அமைந்ததாகவும் குறிப்பிட்டார். இவர் கூறியதென்னவோ உண்மையாக இருந்தாலும் வேறு பல காரணிகளும் இவரது வீழ்ச்சியில் பங்களிப்பு செய்துள்ளமையும் புலப்படத்தான் செய்கின்றது. இதனை எதிர்வரும் காணொளிகளில் தெளிவாக தருகின்றேன்.